நடக்கட்டும்.
எங்க என்னை எடுக்க வர்றாங்க? அதான் எடுத்துக்கிட்டே வருவோம்.
மா.
ம். மாமா ஆட்டோ பேசுந்தா இருக்கு பாரு. அம்மா அண்டா இருக்கு பாரு ஆட்டோ.
9 பேத்துக்கு நீங்க ஒரு ஆள் 10 ரூபா.
குளிச்சுட்டு வந்து வச்சுக்கலாம்.
நீங்க வைங்க குடிசைகளுக்கு.
குளிச்சுட்டு வந்து வச்சுக்கிறோம்.
குடிச்சிட்டு தான்.
ம்.
சாமி பக்கத்து அப்படியே சாமி பக்கத்துல. கேட்க மாட்டேங்கிறீங்களா?
அம்மா காணா நில்லு கேட்போம்.
எங்க அதை காணோம்?
இது யாரு? திருடி வரேன். என்ன
நாம தான் இப்படி ஈரத்தோட வெளியே பிச்சைக்காரி
இந்தா நீ அப்படியே வச்சிருக்க மாதிரி வீடியோ எடு.
ஏமா இப்படி பண்றேன்?
ஏ பார்த்தா எடுக்கணும்னு சொன்னா என்னடி செய்வேன்?
அப்படியே வீடியோ எடு, நானும் எங்க அக்காவும் போறோம்.
ம்.
தானியா எங்கிட்டு வா.
60 ரூபா, 60 ரூபா.
60 ருபீஸ். நல்லா இருக்கு இது. இந்த கலர் நல்லா.
இந்த கிரீன் நல்லா இருக்கு பாரு.
எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
ஏப்பா அதை வை.
60 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா.
ஏய் நல்லா இருக்குடி.
கலர்ஃபுல்லா இதெல்லாம்
அதெல்லாம் 50 ரூபா.
சொல்றேன்.
கீழே இருக்கிறது 60 ரூபா, இதெல்லாம் 50 ரூபா, இது 60 ரூபா.
இது நல்லா இருக்குல்ல? இதுதான்.
இது ஒன்று, அது ஒன்று எடுத்துருவாப்பா.
உனக்கு எது வேணும்?
எனக்கா?
எனக்கு ஃபங்க்ஷன் வருது.
அப்போ உனக்கு இதான் நல்லா இருக்கும்.
ம் இதா
இதுவும் நல்லா தான் இருக்கும். இது எடுத்துக்கோ.
இல்லை இதை எடுப்போமா?
ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இங்க விட்டுட்டு பாரு.
ஏ கார்த்தி
இங்க பாரு, வேற எதுவும் எடுத்துக்கலாம்.
எனக்கு ஃபங்க்ஷன் வருதுல, எது எடுப்போம்?
White colour.
ஏ இந்த இதாண்டி இதே மாதிரி தான் சாரி வரும், இதே எடுப்போமா?
ஆ ஆ
ஆ இந்த நல்லா இருக்கா?
இதே மாதிரி அதான் அழகா இருக்கு.
ஆ ஓகே, அதை எடு.
பெரியம்மா அம்மாச்சிட்ட போய் காசு வாங்கிட்டு ஓடு.
அம்மா கிட்ட போய் காசு செஞ்சு வரணும், காசு உங்களுக்கு வெயிட் பண்ணியே கால்லாம் வலிக்குது.
ஏ இது ஓகேவா?
ஏல அழகாதான் இருக்கு, அழகாதான் இருக்கு.
நிஜமாவா? உண்மையிலேயே
ம்
இந்த இது ஒன்று வாங்கிக்கோங்க.
பிடி, நான் போட்டு பார்க்குறேன்.
போட்டு பார்க்கலாம் கூடாது, வைய போறாங்க.
போட்டு பார்க்கலாமானே?
பாருங்க.
ஆ எடுல, வீடியோ இல்லை.
ஏய் இருல. ம்
ம் ஏதோ என்கிட்ட இருக்கு.
அடுத்த ம் இது உள்ள போட்டுதாங்க.
ம் இந்த இது அம்மா இந்த
செயின் வாங்கினீங்கன்னா 200 ரூபாயா?
என்னது 60 ரூபா 50 ரூபான்னு வாங்கிட்டா கார்த்தி. 50 50 100 ரூபாய்க்கு வாங்கினோம்.
காசு எது அவளுக்கு?
நான் தான் போட்டேன்.
முப்ப பத்தியா நீ எதுக்கு கொடுத்த அவளுக்கு?
தப்புன்னு அடிக்கணும்.
டீயை குடிங்க.
ஏன் சித்தி, ஒரு செயின் தானே.
நேத்திரா டீ டீ அதுக்கு அது குடிக்காதா கார்த்தியா?
அவன் டீ குடிக்க மாட்டான்.
என்ன கார்த்தி, உங்க பெரியம்மா வந்துச்சா? இந்த இதுக்குள்ள வை.
ஐயல மாமாவை எடுக்கவா? மாமா மட்டும் பாவம் எங்கேயோ ரோட்ல.
வந்துட்டோம் வந்துட்டோம். ஆமா, நானும் தொலைய மாட்டேன். இன்னும் ஒரு பீஸ் அம்மாச்சியை காணோம், அங்க இருக்கா? ஏ கையடா.
அப்புறமாப்பா
ஆ எஸ், ஒண்ணுமே தெரிய மாட்டிருக்கு மாமே. என்ன மாமே இது
நம்மள எடுறீங்க.
கரெக்டா தான் போறோம்.
இதான் இருக்கேன். ம்.